Hi friends, இன்றைக்கி sweet potato idiyappam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு சக்கரவள்ளி கிழங்கை நல்லா கழுவிட்டு இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுக்கோங்க. ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளே நல்லா வெந்திருக்கும். இப்போ இதை எடுத்து தோல் எடுத்துட்டு ஒரு பவுலில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. மேஷர் இருந்தால் அதில் பண்ணுங்கள், அப்படின்னா இந்த மாதிரி ஃபோர்க்லவே நல்லா மேஷ் ஆகிடும். நல்லா வெந்திருக்கணும். நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஈஸியாக மேஷ் பண்ணிடலாம். இதை நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. இப்போ இன்னொரு பவுலில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா சுட சுட இருக்கிற தண்ணி அரை கப்லேருந்து 3/4 கப் வரைக்கும் தேவைப்படும். நம்ம எந்த கப்பில் அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்பில் சுட சுட தண்ணி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். எனக்கு வந்து 3/4 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த சக்கரவள்ளி கிழங்கு இதில் சேர்த்துட்டு இப்போ கையாலேயே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சூடு வந்து கொஞ்சம் ஆறி இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த அரிசி மாவும் அந்த சக்கரவள்ளி கிழங்கும் நல்லா அந்த ஒன்று சேர்ந்து வரணும். இந்த மாதிரி மாவாக நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும் பதம். இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் கீழே தண்ணி கொதிக்க கொதிக்க இருக்கும் போது மேலே இந்த மாதிரி இடியாப்பத்தட்டு அந்த மாதிரி வச்சுட்டு Idiyappam பிழிகிறதுல மாவை ஃபில் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துருங்க. இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுட்டு மூடி வச்சு 5 to 7 மினிட்ஸ்லேயே சீக்கிரமாக வெந்துடும். இப்போது 7 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போது கையில் வந்து தண்ணி தொட்டுட்டு மேலே வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டாமல் இருந்துச்சுன்னா idiyappam வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம செஞ்ச மாவில் idiyappam ஊற்றி வைக்கலாம். திருப்பியும் இதே மாதிரி மூடி வச்சு 7 மினிட்ஸ் சூப்பராக வெந்துடும். இப்போது நம்ம idiyappam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வாழைப்பழம், தேங்காய் துருவல், சர்க்கரை இல்லைனா வெல்லம், நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி எது கூட வேணாலும் வச்சு சர்வ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.